கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திகுப்பத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காலபைரவர் ஆலயத்தில் நடைபெற்று வரும் ஶ்ரீ காலபைரவாஷ்டமி பெருவிழாவில் 63 நாயன்மார்களின் குருபூஜையை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் துவக்கி வைத்து விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திகுப்பத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பைரவா திருத்தலத்தின் 17ஆம் ஆண்டு ஸ்ரீ கால பைரவாஷ்டமி பெருவிழா துவங்கி நடைபெற்று வருகிறது. கடந்த 15ஆம் தேதி ஐங்கரன் வேள்வி பூஜையுடன் துவங்கி நாய்க்கொடி ஏற்றப்பட்டு நாள் பல்வேறு பூஜைகளுடன் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக 63 நாயன்மார்களின் குருபூஜை நடைபெற்றது. ஸ்ரீ பைரவ சுவாமிகளின் தலைமையில் நடைபெற்ற இந்த குருபூஜை விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் கலந்து கொண்டு 63 நாயன்மார்களின் திருவுருவ விக்கிரகங்களுக்கு பூஜைகள் செய்து குருபூஜையை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து 63 நாயன்மார்களுக்கும் கும்பகலச பூஜையும் கற்பூர தீபாராதனைகளும் மங்கள வாத்தியங்களும் மற்றும் பெரிய புராணத்தின் மகத்துவம் குறித்த பாராயணமும் நடைபெற்றது. மேலும் வருகின்ற 25ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த விழாவில் ஸ்ரீ பைரவநாதர் மற்றும் திரிபுர பைரவி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபோகம், முளைப்பாரி எடுத்தல், பால்குடம் எடுத்தல், வேள்வியாகம் மற்றும் ஸ்ரீ பைரவநாதரின் திருவீதி உலா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த விழாவில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இந்த விழாவில் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் சேகர், மாநில பேச்சாளர் நாஞ்சில் ஜேசு ரகு, மாவட்ட துணைத் தலைவர் ரகமத்துல்லா, வேலாயுதம், சங்கர் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
உன்னுடைய